இருப்பாங்க, வெளியில் ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ விஜய் சார் எடுத்துங்க, அவருக்கு ரிசார்ட் ஹோட்டல் இருக்குது, ரியல் எஸ்டேட் இருக்குது, எத்தனையோ பிஸ்னஸ் இருக்குது. அவங்க அதை விட்டு வரதே கிடையாது. அது எங்கள் இயக்குனர் ரம்யா பாரதி ராஜா ஐயா இருக்கட்டும், என் அன்பு தம்பி மறைஞ்சிட்டாங்க மனோஜா இருக்கட்டும், அவனுக்கு நான் ஒரு கடையே வச்சு தரேன்னு சொன்னேன். எங்கள் டைரக்டர் நானும் அவ்வளோ உறவு. ரிசார்ட் ஹோட்டல் இருக்குது, ரியல் எஸ்டேட் இருக்குது, எத்தனையோ பிஸ்னஸ் இருக்குது. அவங்க கலைஞர்களுக்கு, படத்தின் டைரக்டர் என் அன்பண்ணன் பாரதி மோகன் அவர்களுக்கு, இசையமைப்பாளர் அவர்களுக்கு, ஒளிப்பதிவாளர் அவர்களுக்கு, சக கலைஞர் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நடன இயக்குனர் ரமேஷ் அவர்களுக்கு, ஸ்டண்ட் மாஸ்டர் அவர்களுக்கு, அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் பார்த்தா எனக்கு பார்க்கும்போது ஒரு படத்துக்குள்ளே நூறு படம் இருக்குது. ஒரு சீனை கூட அவர் கடத்தாமல் கொண்டு போயிருந்தார். எவ்வளோ கவனிச்சிங்க எல்லா படத்துக்கும் தெரியல. நடிகர்கள் இருக்கட்டும், அது பட்ஜெட்டை பொறுத்து தான் நடிகர்கள், நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் ஒவ்வொரு சீனையும் அவ்வளோ சூப்பராக டக்கு டக்குன்னு கொண்டு போயிட்டீங்க. எந்த இடத்துலையும் இழுக்கவே இல்லை. அங்கே ஃபைட்டை பண்ணுறீங்க, அடுத்து ஸ்டேஷனில் இருக்கிறீங்க, ஸ்டேஷனில் இருக்கிறீங்க, அடுத்து ஃபைட்டில் இருக்கிறீங்க, அடுத்து என்கவுண்டரில் இருக்கிறீங்க, என்கவுண்டர் முடிச்சுட்டு அப்புறம் ஃபேமிலியோடு இருக்கிறீங்க, அப்புறம் ஃபேமிலி முடித்தோடனே அந்தாண்ட நம்ம வில்லன் வந்துடுறாரு. இப்படி கடந்து கடந்து போனதுலேயே ஒரு நல்ல ஒரு சுவரசியம். இன்னும் அந்த கதையை என்ன கேட்டால் அண்ணன் நம்ம தமிழா தமிழ் அண்ணனை பயன்படுத்தி இருந்தால் நீ இதை எப்படி இன்னும் வலு சேர்த்துருக்க முடியும். இந்த காளிவராயங்கிற அந்த கேரக்டர் தான் இந்த படத்துக்கு மிக முக்கியம்.
சரி, அடுத்த படத்துக்கு பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதனால் இது பார்ட் ஒன்று இங்கிலீஷ் படம் மாதிரி, இப்போ பார்ட் டூ வரும். ம் சரியா? அதுக்கு ரெடி ஆகிடும். நம்ம கருவு ஒன்று போதும், ஒரு சின்ன விஷயம் போதும். அந்த காளிவராயன் இவ்வளவுலாம் எடுக்கணுமாங்க. நானும் ஒரு கலைஞன் தானே, ஆனால் நிறையா பண்ணியிருக்கிறீங்க, எக்கச்சக்கமாக பண்ணிட்டீங்க, ரோல் கொடுத்துட்டீங்க. ஆமாம், இதில் ஒரு மினிஸ்டர் இந்த காளிவராயனுக்கு என்ன பிரச்சனை அண்ணா சொன்னார் பாருங்க, தமிழா தமிழா பாண்டி சார். காளிவராயன் ஒருத்தர் இருந்தார் ஒரு இதில் நாற்பது கிலோமீட்டர் வயல், அவங்க குடும்பத்துக்காக தான் அந்த வாய்க்கால் வெட்டான்னு சொன்னேன்னு அதெல்லாம் காலி பண்ணிட்டு பொள்ளாச்சிக்கு போயிட்டு தான் அறிவிச்சார். இதை தான் நம்ம மென்மைப்படுத்தியிருந்தாவே இவ்வளோ ப்ரெஷர் இருந்திருக்காது அண்ணனுக்கு. இவ்வளோ டைம், இவ்வளோ செலவு பட்சம் இல்லை, அதை அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி பண்ணோம். என்னை பொறுத்தவரை சொல்லுவேன், நம்ம உழைச்சா அதை மற்ற வேடிக்கை பார்க்கணும். நம்ம நடந்தால் அது தடம், ஆனால் நம்ம நடந்தால் அது பாடமாக இருக்கணும். நீ எனக்காக சப்போர்ட் பண்ண, அதை பண்ண, இதை பண்ணால் உழைக்கிறோம். நம்மளை நம்மளை அந்த அதை ஆணித்தரமாக இதை நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அவர் செஞ்சிருக்கிறாரு. இதெல்லாம் இப்படிலாம் கேட்க வேண்டியதே இல்லை, நம்ம திறமை பேசப்படும். என் வாழ்க்கை அப்படி தான். எந்த ஒரு விஷயத்துலையும் அது எடுத்தால் நம்ம ஜெயிக்கணும். இன்னொருத்தர் நம்மளை பாராட்டுவாங்க, இல்லை கை கொடுப்பாங்க, அதை நெத்திலேயே நான் ஒரு பொழுதும் வச்சுக்கிறது இல்லை. இளைஞர்களுக்கு அதான் சொல்லுவேன், உழைக்குன்னு நினைக்கிற யாருக்குமே உங்கள் மன உறுதி, உங்கள் கைத்தடம் தான் உங்களுக்கு என்றைக்கும் உறுதியாக இருக்கும். அதெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய முயற்சியெல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கு ஒரு தொழிலை பண்ணியிருந்தால் எங்கேயோ போயிடுவீங்க. ஆனால் அந்த சினிமா முகத்தில் உள்ளவங்க அதை விட்டு வரதே கிடையாது. அது எங்கள் இயக்குனர் ரம்யா பாரதி ராஜா ஐயா இருக்கட்டும், என் அன்பு தம்பி மறைஞ்சிட்டாங்க மனோஜா இருக்கட்டும், அவனுக்கு நான் ஒரு கடையே வச்சு தரேன்னு சொன்னேன். எங்கள் டைரக்டர் நானும் அவ்வளோ உறவு. வேளச்சேரியில் ஒரு அஞ்சாறு லட்ச ரூபாய் வியாபாரம், அந்த கடையை நான் மனோஜ் எடுத்துக்க சொன்னேன்.
என்னப்பா இதுலேயே இருக்கிறோம் ஐயா, இந்த கடையை எடுத்துக்கணும். அவரும் அவருடைய நண்பர் அமெரிக்காவில் இருக்கார், வந்து எல்லாம் பேசுனாங்க நம்ம நிர்வாகத்தில். தம்பி என்ன பண்ணுறது, இது ஒரு மோகம், இது உள்ளே போனவங்க இன்னொரு பிஸ்னஸ் ஏற்படுத்திக்கல. நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு துறையை உள்ளே வச்சுக்கிட்டே இன்னொரு துறையில் பிஸ்னஸ்னு ஒரு அன்றாட வருமானத்துக்கு ஒரு வழி இருக்கணும் வாழ்க்கையில். அதை ஏற்படுத்திக்கணும். அதை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே ஃபீல்டில் நல்லா இருக்காங்க. அவங்க சினிமாக்குள்ளே இருப்பாங்க, வெளியில் ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ விஜய் சார் எடுத்துங்க, அவருக்கு ரிசார்ட் ஹோட்டல் இருக்குது, ரியல் எஸ்டேட் இருக்குது, எத்தனையோ பிஸ்னஸ் இருக்குது. அவங்க மாமா பார்த்துக்கிறாரு விஜய் சார். எல்லாம் உள்ள உங்களுக்கு விஷயம் தெரிஞ்ச பத்திரிகையாளருக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது. எப்பவுமே ஒரு துறையில் இப்போ நான் பாருங்க பிரியாணியில் இருந்தேன், அடுத்து கிருஷ்ணகிரியில் காலேஜ் திறந்தேன், உங்கள் கூட மீடியாவிலையும் இருக்கிறேன். இன்றைக்கி ஆர்ஆர் தமிழன்னு ஒரு யூடியூப்பும் தொடங்கியிருக்கிறேன், திரைப்படமும் எடுத்திருக்கிறேன். அணங்கலை. இதுக்கு மேலே என்ன பண்ணனே, இங்கே வியாபாரம் சரியில்லை தமிழ்நாட்டில். எல்லாம் என் பிள்ளைங்கெல்லாம் என்னை பார்த்து பார்த்து தள்ளுவண்டி ரோட்டில் போட்டு இன்னைக்கு நூறுரூவாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு போட்டு எல்லாம் நான் தான் அதுக்கு காரணம்னு ஆகிட்டேன். பரவாயில்ல, அமெரிக்காவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். டெக்சாஸில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஓப்பனு, குவைத்தில் பதினாறாம் தேதி ஓப்பனு, ஒன்பதாம் தேதி தாராபுரத்தில் ஓப்பனு. இல்லையா? நானும் மாற்றிக்க வேண்டியதுதான். என்ன சும்மா போய் கெஞ்சிக்கிட்டுலாம் இருக்க முடியாது யார்கிட்டையும். நீ எனக்கு அஞ்சா கொடு பார்த்தா உயிர் போனாலும் இந்த கையேந்த மாட்டேன். சிறு வயசுலேயே ஒரு நாலு பேர் டீ சாப்பிட்டா என் பாக்கெட்டில் ரெண்டு ஒரு ஐம்பது பைசா தான் டீ. அதை கூட அடுத்த காசில் நான் சாப்பிட்டது கிடையாது. விளைவிக்கும் அப்படியே, ஏய் எங்கப்பா அவங்க காசில் போய் டீ சாப்பிட்டுட்டுன்னு. உண்மையை உண்மை அந்த ரத்தத்தில் இருக்கணும். நமக்கு முன்னேறுவோம் வருவோங்கிறது வார்த்தையாக இருக்கக்கூடாது. அந்த ரத்தத்தில் இருக்கணும், நரம்புல இருக்கணும். கொடுத்தேங்க அழிஞ்சு போயிடுவோங்கிற பயம் இருக்கக்கூடாது. கொடுக்க அஞ்சக்கூடாது. எனக்கு கூட அங்கே பேசும்போது இன்னும் முப்பது பிரியாணி சாப்பிடணும், அதுதான் ஓடிட்டு இருக்குது. வாங்கிட்டியா வாங்கிட்டியான்னு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதுதான் ஓடும். ஏன்னா அது மக்களை ஆண்டவன் கொடுத்த வாழ்க்கைன்னு சொல்லுவேன். அதுக்கெல்லாம் அஞ்சுவது இல்லை. என்ன நம்ம உதவி பண்ணிட்டோம். பாரதி மோகன் சாரை பற்றி ஒத்த வரியில் சொன்னால் தன்மானால் அவர் பெரியார் தொண்டேன், சும்மா கையேந்திரெல்லாம் கிடையாது. ஆனால் இறங்கிட்டாரு, கஷ்டம், விட முடியாது. என்ன பண்ண முடியும்? ஒரு மலையிலேருந்து பள்ளத்துக்கு போயிட்டால் மேலே வந்தாகணும், இல்லை மேலே போயிட்டால் கீழே இறங்கி ஆகணும். அப்படி தான் அந்த தொழில். எத்தனையோ பாடுபட்டு நான் நினச்சி பார்ப்பேன், ஏன் இப்படி தேடிக்கிறாங்க கஷ்டத்தை. எத்தனையோ துறைகள் இருக்குது. எங்களை மாதிரி பிஸ்னஸ் மேனெல்லாம் கேட்க மாட்டாங்கிறாங்க ஐடியா. நானும் அப்படி இல்லை, யார்கிட்ட என்ன விஷயம் இருக்குதோ கேட்டு தெரிஞ்சுக்குவேன். அது எந்த பெரிய ஆளாக இருந்தாலும் எனக்கு என்ன தேவையோ அதில் எடுத்துகிட்டு மீதி தூக்கி போட்டுருவேன். எனக்கு என்ன தேவை அதை எடுத்துக்குவேன், தேவையில்லாத விட்டுருவேன். ஆனால் கரெக்டாக பண்ணுவேன். எங்கேயும் என்ன நின்னதே வரலாற்றில் கிடையாது. நான் என்னோட நல்லா சொல்லுவேன், கஷ்டப்படாதீங்க, முடிஞ்சதை செய்யுங்க. இந்த சினிமாவுக்கு பஞ்சமா, இன்னைக்கு சினிமா எந்த கைக்கு போச்சு முடியுமா? இன்னைக்கு அவராக போய் ஒரு நாற்பது தேட்டர் வாங்கிட்டார். வேறு யாராக இருந்தாலும் நீ வாங்க முடியாது இந்த படத்துக்கு. அவரால் முடியும். அவருடைய லிங்க்கு, அவர் இருக்கிற இடம் அப்படி, வச்சிருக்கிற ஆளுங்கள் அப்படி, பழக்க வழக்கத்தால் இந்த படம் வருது. எத்தனை சிறுபடங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அது விசால் கூட ஒன்று சொன்னார், சிறுபடம் எடுக்கலாம் கொஞ்சம் யோசிங்க. ஒரு வீடை விற்று நிலத்தை விற்று கொஞ்சம் நஞ்சம் சேர்த்து வச்ச காசை விற்றுக்கிட்டு ஷூட்டிங் நடக்கிற இடத்துல இவருக்கு பேட்டா தர முடியல, அவருக்கு சாப்பாடு இல்லை, லைட் பண்ண காசு கொடுக்கல, ஆக்ட்ரஸ்க்கு பணம் இல்லை, ரூமுக்கு வழி இல்லை, இந்த கஷ்டமெல்லாம் வேண்டாம். எடுக்கிறதுக்கு இருக்கிறாங்க ஜாம்பவானுங்க. நமக்கு என்ன தெரியும் நம்ம வாழ்க்கையில் நமக்கு வாழ என்ன உழவுண்டு வயிறு, ஒரு உடுத்த ஒரு உடை, இருக்க ஒரு இருப்பிடம், எந்த குறையும் இல்லை.
சரியா? யார் நிம்மதியாக இருக்கான்னு நினைக்கிறேன்? அம்பானி நிம்மதியாக இருக்கான்னு நினைக்கிறீங்க? அம்பானி நிம்மதியாக இருந்தால் ஆயில் கிணறோடு வந்துருக்கணும், பெட்ரோல் பங்கு வந்துருக்கக்கூடாது. பெட்ரோல் கொடுத்துட்டு அவர் வீட்டில் இருந்துருக்கணும். அவர் தானே பெட்ரோல் விற்கிறார், ஏன் பங்கு போட்டார்? சரி, பங்கு போட்டவர் அதோடு நின்றுருக்கணும். காய்கறி கடை வச்சுட்டாங்க, இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டாங்க. சாதாரண சில்லறையாக வரதுக்கு வராங்க. அவ்வளோ பெரிய ஆள். என்ன தெரியுது இதுலேருந்து? பயப்படுறாங்க, இவ்வளோ இருக்குது, எங்கே போயிடுமோ பிஸ்னஸ்ஸு, இன்னொன்று பண்ணலாம் இன்னொன்று பண்ணலாம்னு எதையும் யோசிக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் மேக்ஸ் எடுத்துங்க, அவர் என்ன ஒரு பிஸ்னஸோட நின்ட்டார், கார் விடுறாரு, மேலே ராக்கெட் விடுறாரு, ஏன் எல்லாம் இருக்குது போதுங்கிற பயம்தான். நீங்கள் ஒன்றும் பணக்காரன்லாம் நினச்சி நிம்மதியாக இருக்கான்னு சத்தியமாக நினச்சிடாதீங்க. சாதாரண ஒரு ஏழை செய்யக்கூடிய தொழிலை என் கடையில் சொன்னேன், இந்த வாசலி நூறுரூவாய்க்கு பிரியாணி போட்டால் நம்மளும் ஒரு இருபது ரூபா ரேட்டை குறைக்கலாமான்னு கேட்டாங்க என்ன என் என் மேனேஜ்மெண்ட்டில். மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் விலை அதிகமானு நினைப்பாங்கன்னு. இல்லைடா, அவங்க கூட நம்ம போட்டி போடக்கூடாது. இதிலிருந்து எப்படி மீண்டு அடுத்த கட்டத்தை யாரை சாப்பிட வைக்க முடியும்? பணம் இருக்கிறவனை சாப்பிட வைக்க நம்ம கடையை ரெடி பண்ணுவோம். அங்கே நூறுரூவாய்க்கு சாப்பிடணும்னு கெடுக்கக்கூடாது, ஒருத்தரை கெடுத்து வாழக்கூடாது. அவங்க கூட நம்ம போட்டி போடக்கூடாது. இவ்வளோ பெரிய ஏசி உருவாக்கி போட்டு நம்ம ஒரு பிராண்டடான வேண்டி ஒரு சாதாரண தள்ளுவண்டி போகிறத பார்த்து பயந்து நானும் ரோட்டில் போய் பத்து கடையை போட்டு விட்டுறலாம், நூறுரூவாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு வீங்க, அவன் தொழில் அழிட்டு இருக்கிறதுக்கு சிந்திக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. செய்யக்கூடாது. அந்த தொழில் வாழணும், ஜெயிக்கணும். நமக்கு என்ன தேவை? மாற்றத்தை ஏற்படுத்தணும். என் கடையில் இரநூத்தம்பது ரூபா ஃபைவ் ஸ்டார் அந்த பிரியாணி எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அவன் தைரியமாக அவ்வளோ பெரிய ஹோட்டல் கட்டி விற்கல. நான் அப்படி தான் பார்ப்பேன். அதை இல்லாத இடத்துல எடுத்துகிட்டு போ, இந்த ஏரியா நிறையா இருக்கா, இல்லாத இடத்துல போய் ஒன்று போடு, பிளானை மாற்றிக்க வேண்டியதான். அப்படி நம்ம வாழ்க்கையை எப்பவும் ஒரு பிளானோட திட்டத்தோட நம்மளை நம்பி பண்ணுங்க, கஷ்டப்படாதீங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். எனக்கு ஒன்றும் இது இல்லை. படத்தை பொறுத்தவரை இசை அவ்வளோ அற்புதம் கிடைச்சதே பெரிய விஷயம். இசை ஒளிப்பதிவு அதை விட அது ரெண்டு தான் தூக்கி நிறுத்துதாங்க. ஒளிப்பதிவும் இசையும் தான் படத்தை தூக்கி நிறுத்துது. உண்மையாக சொல்கிற இந்த விஷயத்தில் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க, கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நான் கஷ்டப்பட்டால் நீங்கள் சொல்லவே கூடாது. ரெடியாக தான் வந்திருக்கிறீங்க, உங்கள் கையிருப்பு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உள்ளே வந்தபடி நான் கஷ்டப்பட்டேன் சிரமப்பட்டேன்னு பேசுறதெல்லாம் நம்மளை அப்படி ஆக்கிக்க வேண்டியது இல்லை. ஆயிரம் முறை சிந்திங்க, முடிஞ்சதை செய்யுங்க. அதுதான் நான் சொல்லுவேன். எத்தனை பாடுபட்டிருக்காரு தெரியுமா எங்கள் இயக்குநரமையும். எவ்வளோ பேர் நீங்கள் பேசுகிறாங்க. பதினைந்து ஆண்டுகள் அவர் கூட இருந்தோம், அந்த குடும்பத்தோடு நான் இருந்தவன். அவராக இருக்கட்டும், இந்த வேலு பிரபாகரன் சார் படம் பண்ணேன், ஏன் பண்ணேன்? என் படத்தை அப்போ ரிலீஸ் பண்ணிட்டேன். இளையராஜா இசை அவர் கொண்டு போய் அவ்வளோ கொடுத்தேன். ஆனால் பார்த்தேன், இவங்க வாழ்க்கைக்காக தான் பண்ணனே தவிர எனக்கு ஒரு சினிமா வேணும் நான் பண்ணவே கிடையாது. என்னடா இவ்வளோ பெரிய பெரியார் தொண்டன் வேலு பிரபாகரன் இவ்வளோ பேசினார், இவ்வளோ கஷ்டப்படுறாரு. அவர் நடந்து காரில் வரும்போது முன்ன கார் வாங்கி கொடுத்தோம் சொந்தமாக, புது கார், ஆட்டோமேட்டிக் கார் கேட்டார், கீர் வண்டி வேணான்ட்டார். கேமரா வாங்கி கொடுத்தேன், ஃபோர் கே வாங்கி கொடுத்தேன், பைட்டி வாங்கி கொடுத்தேன், எல்லாமே செஞ்ச அவருக்கு. காரணம் ஒரு மனிதனுடைய அந்த கஷ்டத்தை தான் நான் பார்த்தேனே தவிர எனக்கு ஒரு படம் நிச்சயமாக இல்லை.
நிச்சயமாக கிடையாது. அப்படி நினச்சோன்னா அந்த படம் என்றைக்கே வந்துருக்கும். மூணு பாட்டு ஷூட் பண்ணியாச்சு, எவ்வளவோ எடுத்தாச்சு, போட்டு பார்க்குறேன். அது சரிப்படுமா அப்படிங்கிறத போட எனக்கு தோணுது. எனக்கு இருக்கிற முகபாவனைக்கு நாங்கள் ஒரு ஒம்பது கேரக்டர் அதில் பண்ணியிருக்கோன்னா எவ்வளோ பண்ணியிருப்போம். கொஞ்சம் போனால் போகுது, இது சரிப்படுமா படாதாங்கிற ஒரு திங்கிங் வந்துருச்சு. அதான் நிறுத்தியிருக்கேன். அதனால் இருக்கிறது போயிடுங்கிற பயமும் இருக்கக்கூடாது. அப்படி போகணும்னு நினச்சோமா சம்பாதிக்கவே முடியாது. மனசையும் உடம்பையும் நல்லா வச்சுக்கணும். சம்பாதிக்கும் போது எப்படி பணக்காரன் பணக்காரனாக இருக்க முடியும்? தான் வயிறு அடுத்த வயிறாக பார்த்து வாழணும். அப்போ தான் அவன் பணக்காரன். தானே ஒண்டி சாப்பிட்றவன் பணக்காரன் கிடையாது. ஐயோ அடுத்தவன் கொடுத்தா போயிடணும்னு நினைக்கிறவன் பணக்காரன் கிடையாது. பொய்யும் பேசக்கூடாது, இருக்கிறத பேசணும். நான் கூட இருந்தால் எடுத்து கொடுத்துருவேன், இல்லைன்னா இன்றைக்கி இல்லை நாளைக்கு. கொஞ்சம் நிறையா கேட்பாங்க, கொஞ்சமாக கொடுப்பேன். இவ்வளோ தான் குறை. பிரியாணி சாப்பிடும்போது அப்படி தான், ஏதாவது குறையா கொஞ்சமாக இருக்குதுங்க பிரியாணி. நான் லட்ச ரூபா கட்டியா இருந்தால் ஒரு ஐம்பதாயிரம் வச்சுக்கணும் குறை. இதெல்லாம் நம்ம சரி பண்ண முடியாது. உலகத்தில் இந்த பூமியில் யாராலையும் சரி பண்ண முடியாது. இந்த படம் அவ்வளோ அற்புதமாக வந்திருக்கு. அடுத்ததுக்கு அடுத்து போயிருக்கேன். நான் பத்திரிகையாளர் ஊடகத்துறையை கண்டிப்பாக சொல்லுவேன், சிறு படங்கள் எடுத்து உங்கள்கிட்ட பணம் இருக்கா திட்டமிட்டு செலவு பண்ணி பண்ணுங்க. உங்களையும் வருந்தி கூட இருக்கிறவங்களையும் வருந்தி யாரையும் கெஞ்சி கைகால் பிடிச்சி பிழைக்கணுங்கிற அவசியத்தை ஏற்படுத்திக்காதீங்க. இவ்வளோதான் சொல்லுவேன். நிம்மதியாக இருங்க. குடும்பம் குழந்தைங்களோட, நல்ல ஃபேமிலியோட, ஃப்ரெண்ட்ஸோட. என்ன சாப்பிட உண்டு இந்த ரெண்டு கை இறைவன் நல்லான்னு இப்படி வேண்டுவாங்க. எதுக்குன்னு யோசித்தேன், ஓ இவ்வளோதான் இந்த வயிற்றுக்கு தேவை போல இருக்கு, அதான் இப்படி கையை வச்சுருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டேன். அவ்வளோதான் நமக்கு வாழ்க்கைக்கு தேவை. சிரமப்பட்டிருக்கிறீங்க, நான் சொல்லுவேன் தைரியமாக, அந்த சிரமம் இன்றைக்கி இருக்கக்கூடாது. இன்றைக்கி சினிமா வேறு கைக்கு போச்சு, வேறு உலகத்துக்கு போச்சு. நம்மள மாதிரி சிறு ஆளுங்கள்லாம் கஷ்டம். பேசலாம், ஏதோ ஒரு சிறு படம் வெற்றி பெற்றுருச்சுன்னு. ஆமாம், ஆனால் எல்லாமே வெற்றி இல்லை. நூறில் ஒரு பத்து படம் வெற்றி பெறும், மீதி தொண்ணூறு பேர் கஷ்டப்படும். அந்த பத்து பேர் நான் வெற்றி பெற்றேன்னு பேசலாம். அதை பார்த்து நம்ம மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணி எதனாலும் இதெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இருக்கிற காசை வச்சுக்கிட்டு ஒரு தொழிலோ ஒரு பிஸ்னஸோ அதுக்குள்ளே என்ன வாழ்க்கை நடத்த முடியுமோ நடத்துங்க. எது நமக்கு சரிப்படுமோ அதை செய்யுங்க. அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் பார்க்குறேன் இந்த கஷ்டங்களை. அவர் பட்ட பாடம் ஏன் ஒரு ரெண்டரை வருஷங்கிறார், என்ன காரணம் ரெண்டரை வருஷம் படம் எடுக்க முடியாதுக்கு? ஒவ்வொரு கட்டத்துலேயும் உள்ளே பூந்துட்டு ஒவ்வொருத்தருமே அந்த பணத்தை ரெடி பண்ணி ரெடி பண்ணி அவங்க பாவம் போடுறது தானே. ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் கனவுகள் இருக்குது, ஆசைகள் இருக்குது, எல்லாருக்கும் எல்லாம் கிடச்சிடாது. நமக்கு எது சரிப்பட்டு வரும் இந்த வாழ்க்கை வாழ்ந்து சிறப்பாக இருக்கணும். இந்த படம் சிறப்பாக வரணும். வாழ்த்துக்களோடு உங்கள் ஆசீர்வாதத்தோடு வருகை புரிந்த எல்லா வாழ்த்துக்களோடு என் வாழ்த்துக்களை இணைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் சார்பாக.